நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே, தந்தை நீயே தாயும் நீயே, தாலாட்டிடும் உயிர் தீயே நீயே. நிலவாக நான் நடந்தாலும் வானாக வந்தவள் நீயே என் தாயே. தங்க சிலை போல வந்து நிற்கும் தாயே, என்ன மறந்தாயே, ஏங்கி தவிச்சேன் இந்த நொடிக்காகத்தான் நானும் தவிச்சேன். ஓடோடி நான் வந்த தூரங்கள் கோடி, கடல் ஏழு மழை ஏழு நான் தாண்டினேன். நாடோடி போல் வாழ்ந்த காலங்கள் மாறி உன்னோடு நம் வீட்டில் நான் வாழவே. தங்கச்சிலை போல வந்து நிற்கும் தாயே, என்ன மறந்தாயே, ஏங்கி தவிச்சேன் இந்த நொடிக்காகத்தான் நான் தவிச்சேன். அம்மா அம்மா நீ எங்க அம்மா, உன்னை விட்டா எனக்காரு அம்மா, தேடி பார்த்தேனே காணும் உன்ன, கண்ணா மூச்சி நானும் வெல்ல, தாயே உயிர் பிரிந்தாயே, என்ன தனியே தவிக்க விட்டாயே. இன்று நீ பாடும் பாட்டுக்கு நான் தூங்க வேணும், நான் பாடும் பாட்டுக்கு தாயே நீ உன் கண்கள் திறந்தாலே போதும். அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. நேரில் நின்று பேசும் தெய்வம் பெத்த தாயன்றி வேறொன்று ஏது? அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. அம்மா என்னம்மா, நான் போகின்ற திசை எங்கும் நீ அம்மா. ஓ அம்மா என்னம்மா, என் இசை தேடும் ஸ்வரம் யாவும் நீ அம்மா.
ஆயிரம் ஆனாலும் அன்னை போல் நேரிலே பேசிடக் கூடுமோ தெய்வம் இங்கே? ஒரு முறை என்ன பாரம்மா, கடவுளின் கண்கள் நீ அம்மா, காவலி உன் போலேனம்மா, உன் போலம்மா யாரம்மா? விரல்களை பிடித்திடும் போது கிடைக்குதே பிரபஞ்சமே, தாயே உன் மடியில் இருந்தால் போதும் அம்மா.
Happy Mother's Day.